இங்கே நம்முடைய அண்ணன் என்று சொல்லக்கூடியவர் அவங்க பெரிய மகான். ஏன்னா அவங்க வந்து சில உன்னுடைய சூனியம், பில்லி சூனியம், அதே போல் வந்து ஏதாவது ஒரு சூனியத்தால் பாதிக்கப்பட்டு உடம்பு முடியாம பேய் பிடிச்சவங்க, பிசாசு பிடிச்சவங்க, இவங்கெல்லாம் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தின் மூலமாக அவங்களுடைய இது என்னென்னா அவங்க அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு அவங்க வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்தந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது, இன்ஷா அல்லாஹ் இறைவனுடைய அருளை கொண்டு அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக ஆயிரும், ஷிஃபா ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க துவா பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இது இங்கே வர்றது எதுக்கு அப்படின்னா சூனியம் தான் வருவாங்க.
ஓகே.
சூனியம் செய்யப்பட்டால் வந்து வருவாங்க.
அதிகபட்சமா வந்து எந்த பிரச்சனைக்கு வேணா இங்க வரலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்தா எத்தன நாளுக்குள்ள சரி ப சரி செஞ்சு தருவீங்க? இந்த உங்களுக்கு இந்த seivinai கோளாறு இத பத்தினான்ற பாதிப்புலாம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்களுக்கு தெரியுங்களா சார்?
எனக்கு நான் ஃபேமிலியோடு இருக்கும்போது நிறையா இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
எனக்கு எந்த பக்கம் போனாலும் தடைகள், பிளாக்கு, அது இதுன்னு இருந்துச்சு.
ஓகே.
நானும் ஒரு ஒரு தர்காவாக போனேன்.
ஓகே.
அப்புறம் ஒரு தர்காவில் அவரை சந்தித்தேன்.
ஆ வணக்கம். உங்க பேரு?
என் பேர் வந்து அக்பர்.
ஓகே. இந்த தர்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய தர்காங்க இருக்கு. இந்த தர்காவுக்கு வந்து நீங்க அதிகமா வர்றதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த இதை பொறுத்த வரைக்கும் தர்கான்னு சொன்னோன்னா எப்படின்னா, தர்கான்னா சமாதி வந்து இருக்கும். அதில் வந்து சமாதி இருந்து அந்த சமாதியில் இருந்து ஒரு விஷயங்கள் நடக்கும்.
ஓகே. ஓகே.
அங்கே சில நேர்ச்சைகள்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஞாபகமாக ஒரு அஞ்சு ஆறு வலிமார்கள், அதாவது அவர்கள் வந்து இறை அடியார்கள், இறை அடியார்களுடைய ஞாபகமாக கொடி இங்கே வைக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அது வந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஆற்றங்கரை பள்ளிவாசல், அங்கே அந்த அம்மை சையத் அலி ஃபாத்திமா, அந்த அம்மா அவங்களுடைய தர்கா பிரசித்தி பெற்ற தர்கா.
ஓகே.
இது பல இடங்கள்ல இருந்தும் அங்கே இன்றைக்கும் கூட அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அவங்களுடைய அந்த ஷேக் முகமது சையத் அலி ஃபாத்திமா அவங்க இருவருடைய பேரில் ஒரு கொடி இதில் அங்கே இருக்குது.
ஓகே, ஓகே.
இந்த இதில் முதல் கொடி.
ஓகே.
அதுக்கடுத்து ராமநாதபுரம் ஏர்வாடி, அதில் சையது இப்ராஹிம் பாதுஷா அவர் ஒரு பெரிய மகான்.
ஓகே.
அந்த மகான் வந்து அங்கே ஒரு தர்காவில் வந்து அடங்கப்பட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அவர்கள் நினைவாக ஒரு கொடி இந்த இடத்துல இருக்குது. அடுத்ததாக நெல்லூர், ஆந்திரா மாநிலம், ஆந்திரா மாவட்டத்தில் உள்ள ஒரு ஒரு பெரியவங்க, அவருடைய சமாதியும் வந்து அங்கே இருக்குது.
ஓகே.
காஷ்மீர் காலைசா ஃபீர் மஸ்தான் வலி அப்படி அல்லாவுடைய இறைநேசர், இறைவனுடைய இறைநேசர்.
ஓகே.
அதற்கப்புறம் வந்து நாகூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகூர் இருக்குது. அங்கே ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற பெரிய தர்கா ஒன்று இருக்குது.
ஆமா.
ஷாவுல் ஹமீது பாதுஷா அப்படிங்கிறவங்க பெரிய மகான் வந்து அடங்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து வேற ஒரு மாநிலங்கள்ல இருந்து வந்து பல இடங்களுக்கும் வந்து அந்த இஸ்லாமிய பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்கிறாங்க.
ஓகே.
பல பேர்களோடு அவங்க எல்லாமே வறிய நிலைகளில் உள்ள ஏழை மக்களோடு போய் அந்த இஸ்லாத்தை வந்து சொல்லி மக்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய போதனைகளை நற்போதனைகளை சொல்லி அவங்க வந்து இந்த நாகூரில் அடங்கப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய நினைவாக ஒரு கொடி இருக்குது.
Okay okay.
அதுக்கடுத்து இந்த அவுலியாக்கள்னு சொல்லக்கூடியவங்க, அல்ல நல்லடியார்கள் சொல்கிறவங்க, உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் ஹெட்டு தலைமையில் ஒரு ஒருவர் இருக்கிறாங்க. அவர் வந்து ஈராக்கு ஈராக்கு நாட்டில் வந்து அடங்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி.
Okay. ஓகே.
அவங்க தான் எல்லா நல்லடியார்கள், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மகான்கள், எல்லா இறைவனுடைய அடியார்கள் எல்லாத்துக்குமே அவங்க தான் வந்து ஹெட்டு. அவங்களுடைய நினைவாக இதில் இந்த க கம்பத்தில் லாஸ்ட் கம்பமாக அது வந்து வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து திருச்சி மாவட்டத்தில் ஒரு பிரான் மலைங்கிற ஒரு மலையினுடைய உச்சி பகுதியில் வந்து ஒருத்தங்க அடங்கப்படும். அவரும் ஒரு இறைவனுடைய நல்லடியார் தான்.
ஓகே.
அவர்கள் நினைவாக ஒரு பெரிய கம்பம் வந்து பின்னாடி வந்து நட்டி வச்சிருக்கிறாங்க.
ஓகே ஐயா.
இவங்களுடைய நினைவாகத்தான் இவங்க அந்த கொடிகள் இங்கே வந்து நட்டப்பட்டிருக்குது. இங்கே வந்து பௌர்ணமி சமயத்திலும் அமாவாசை சமயத்திலும் இறைவனிடம் அவங்க பிரார்த்தனை செய்வாங்க. இறைவனுடைய பிரார்த்தனை பண்ணி இந்த இடத்துல சில நல்ல காரியங்களை இறைவனுக்காக துவா செய்யப்படும். உலக முஸ்லீம்களோட அமைதி, உலக நாட்டில் எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மன நிம்மதியோடு வாழ வேண்டும், எல்லாரும் உலகத்தில் வந்து தேவைகள் உடையவர்கள், அவங்களோட தேவைகள்லாம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக அந்த அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டு தினங்களும் அந்த மாதிரி ஒரு துவா வந்து செய்யப்படும். அதில் இங்கே சிலவர்கள் தங்களுடைய நாட்டத்திட்டங்களை வச்சு சில விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கணும்னு இருக்கும்.
ஓ.
எனக்கு இந்த என்ன இருக்குது, இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வருவாங்க. இங்கே மெயினாக அந்த துவாவில் கலந்துக்குவாங்க.
Okay.
இந்த இதில் மெயினான இதே அந்த துவா தான். இது வந்து கரெக்டாக ஒரு மதியம் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அந்த துவா வந்து ஸ்டார்டிங். அதற்கடுத்ததாக இரவுனுடைய துவக்கம் ஆறு மணிக்கு இது இதில் ஒரு துவா வந்து செய்யப்படும்.
Okay. Okay okay.
அதுக்கடுத்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு துவா செய்யப்படும். அதில் ஒரு பிரார்த்தனை செய்வாங்க. மிச்சம் மூணு விதமான துவாக்கள் இந்த அமாவாசை பௌர்ணமி இரண்டு தினங்கள் நடக்கும். அப்போ இந்த இரண்டு தினங்கள் இந்த இடத்துல நடந்து எல்லாருமே வந்து மன அமைதியோட சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து இது பண்ணணும். இங்கே நம்முடைய அண்ணன் என்று சொல்லக்கூடிய அவங்க பெரிய மகான் என்ன, அவங்க வந்து சில சூனியம், பில்லி சூனியம், அதே போல் வந்து ஏதாவது ஒரு சூனியத்தால் பாதிக்கப்பட்டு உடம்பு முடியாம பேய் பிடிச்சவங்க, பிசாசு பிடிச்சவங்க, இவங்கெல்லாம் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தின் மூலமாக இறைவனுடைய அந்த துவா துவா செஞ்சு அவங்க அந்த ஷிஃபாவுக்காக கொடுப்பாங்க.
இது மாதிரி எத்தனை பேர்களுடைய நான் அவங்களுடைய நேர்ச்சியெல்லாம் நிறைவேறி இருக்குது. இங்கே வந்து அவங்க இந்த மாதிரி செய்ததன் மூலமாக என்ன செஞ்சுருக்குன்னா அவங்களுடைய நாட்டங்கள் நிறைவேறி இருக்குது.
ஓகே.
நாட்டங்கள் நிறைவேறினதுன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்களால அந்த நாட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதனுடைய அடிப்படையில் நாங்கள் ஒரு குத்து விளக்கு வரைக்கணும்னு அந்த குத்து விளக்கெல்லாம் வந்தது. இந்த அன்னதானம் நடக்கும், அது ரொம்ப முக்கியமானது. பசித்தோருக்கு வந்து உணவளிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான விஷயம்.
Okay.
இஸ்லாத்தில் வந்து மிக மெயினாக சொல்லப்பட்டது அதுதான். நபியினுடைய காலத்தில் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய இதில் சுற்றி அவங்க சுற்றி சில தோழர்கள் எல்லா நேரம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த அவர்களுக்கெல்லாம் உணவார அவங்க பசி பட்டினி போக்குறதுக்கு ஒரு இது தொண்டு நிறுவனமாக செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க.
Okay.
அதான் ஆக இந்த பசியை போக்குறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி இரண்டுமே உங்களுக்கு அவங்களுக்கு எப்படியுமே உணவு வழங்கப்படும்.
ஓகே.
அந்த உணவு வந்து இந்த ஏழை எளிய மக்கள் இங்கே இருக்கிறவங்க சுற்று வட்டாரத்தில் எல்லாத்தையும் வந்து அவங்களாம் தங்களுடைய வாளிகளை கொண்டு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
Okay. பகிர்ந்தளிச்சுங்க.
அது வந்து அவங்க வந்து உயர்ந்தவங்களாக இருக்கணும் தாழ்ந்தவங்களாக இருக்கணும்லாம் கிடையாது. எல்லாருமே தர்காக்குள்ளே வரலாம், வந்து அவங்களுடைய இது அவங்களுடைய தேவையானதை அவங்க வாங்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு வந்து இங்கே வந்து செஞ்சுருக்கு.
ஓ
நம்ம சமத்துவமான நிலையில் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஜாதி கிடையாது.
ஓகே.
அதாவது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. உயர்ந்த ஜாதியிலன்னா எவ்வளோ பெரிய உயர் உயர்ந்த ஜாதியில் உள்ளவனுக்கு பக்கத்தில் போய் உட்காந்து உணவு இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு நிலை வந்து இந்த தள்ளி நிற்கிற இது கிடையாது. ஒரு ஒருக்கு ஒரு சகோதரத்துவத்தோடு ஒரு அன்போடு தொழுகும் போது கூட அருகருகில் உட்காந்துருவாங்க.
தொழுகும்போதும் கிட்ட கிட்ட நின்னு தான் தொழுகணும்.
கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிரவணக்கம் பண்ணும்போது கூட இறைவனுக்கு பண்ணக்கூடிய சிரவணக்கம் இவங்க உயர்ந்த தாழ்ந்தவனுக்கு கீழே உயர்ந்தவனுடைய இது சஜிதா தலை வந்து இருக்கும். சஜிதா செய்யும்போது சிரவணக்கம் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்கும். அப்படிலாம் இருந்தாலும் இறைவனுக்காக செய்யக்கூடியது இதில் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. நீ லேட்டாக வந்தால் நீ பின்னாடி தான் நிற்கணும், நீ முதல்ல வந்தால் நீ முன்னாடி தான் நிற்கணும். அது எந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஒரு சகோதரத்தோடு ஒரு நெருக்கத்தோடு வந்து இங்கே வந்து எல்லோரும் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க யாருமே வந்து அந்த பாகுபாடும் கிடையாது. எல்லாம் இவங்க அண்ணனோட இங்கே இருக்கிற பாவாவோட ரொம்ப ஒரு அந்யோன்யமாக ஒரு அன்பாக இருக்கிறாங்க.
ஓகே.
முதல் முதலாக இந்த பகுதி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த பகுதியெலாம் வந்து ஃபுல்லாக முள்செடியும் காடுமாக தான் இருந்தது தான் இருந்த பகுதி தான் முதல்ல த மண் தரையாக இருந்தது தான் இப்படி வளர்ச்சி வந்துச்சு.
ஓகே, ஓகே.
அதுக்கப்புறம் இந்த இடம்லாம் இப்போது அந்த கட்டடமாக கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி சீட்டு, அதுக்கு முன்னாடி அந்த சீட்டும் கூட கிடையாது. இந்த மாதிரி ரொம்ப வறிய நிலையிலேருந்து ஒரு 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 படிப்படியாக இது வந்து உயர்ந்துட்டு வருது.
புரியுது.
மக்கள் எல்லாரும் அவங்களால உயர்ந்த உதவிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இங்க ஓதுறவரு. ஸோ அவர பத்தி சொல்ல முடியுங்களா?
அதான் அவங்க அவங்களுடைய இது என்னென்னா அவங்க தான் எலுமிச்சை பழத்தை கொண்டு அவங்க வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்தந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது.
ஓகே.
இன்ஷா அல்லாஹ் இறைவனுடைய அருளை கொண்டு அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக ஆயிரும், ஷிஃபா ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க துவா பண்ணுவாங்க.
ஓகே. Okay, okay.
துவா சில சமயம் வந்து தொடர்ந்து அவங்க வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஏன்னா வந்து சில விஷயங்கள் வந்து உடனடியாக முடிஞ்சிடும், சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாக ஆகும். இப்போ அந்த நேரத்தில் கண்டினியூவாக வருவாங்க சில பேர்கள் வந்து வருவதுன்னா அந்த துவா பெறணும் அவங்க.
ம். புரியுது.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இறைவனுடைய அருளால் அவங்களுக்கு பூரணமான ஷிஃபாவாக ஆயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து நிவாரணம் கிடச்சிருது.
புரியுது.
புரியுது, புரியுது.
நல்ல உடல் ஆரோக்கியமாக இல்லாதவங்களும் வந்த பிறகு உடல் ஆரோக்கியமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது.
ஓகே.
அவங்களும் ஒரு துவா செய்வாங்க. மெயினாக அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு தான் அவங்க வந்து இந்த மாதிரி எலுமிச்சை பழம், ஊதுபத்தி, அந்த சந்தனம், இதையெல்லாம் அந்த வாசனை திரவியங்கள்லாம் அதில் வந்து சேர்த்து அவங்க அந்த துவா பிரார்த்தனை பண்ணி தான் வந்து அதை வந்து நல்லபடியாக ஆக்குவாங்க.
குறிப்பிட்டு எந்தெந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து இங்க வராங்க மக்கள்? ஸோ வந்து எத்தனை நாள் அது சரி செஞ்சு இங்க தரப்படுது?
அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இது இங்கே வர்றது எதுக்கு அப்படின்னா சூனியம் தான் வருவாங்க.
ஓகே.
சூனியம் செய்யப்பட்டால் வந்து வருவாங்க.
ஓகே.
அதற்கடுத்து இந்த வியாபாரம் ரீதியாக குழப்பங்கள் இருந்தால் வருவாங்க.
ஓகே.
அப்புறம் கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் இருந்தால் வருவாங்க. அப்புறம் இந்த சில பேர் காணாமல் போயிடுவாங்க. இப்போ காணாமல் போன பிறகு அந்த காணாமல் போனால் எங்கே போனால் என்னென்னு தெரியாது.
ஓகே.
இப்போ காணாமல் போனால் இவங்களுக்கு அது ஒரு மனவேதனை அடைஞ்சிட்டான் அந்த ஆள், அந்த ஆள் திரும்ப நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்கள்ட்ட வந்து இது பண்ணி அதை மாதிரி அவங்களுக்கு நடந்திருக்கு.
ஆமா.
எல்லாமே அவங்களுக்கு ஆ கிடச்சிருக்காங்க.
கிடைச்சிருக்காங்க. திருப்பி கிடைச்சு.
அவங்க வந்து எங்கே போனான்னு தெரியாதவங்க வந்துடுவாங்கன்னு சொல்லி இவங்க சொன்ன மாதிரி வந்திருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துலேயே ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே திரும்ப வந்து அவங்க சரி நம்ம நாட்டை தேட்டம் இதெல்லாம் நிறைவேறிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து குத்து விளக்கு வச்ச இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து திடீர்னு இந்த ஜின்னு ஷைத்தான்களுடைய தொல்லையினால என்ன என்ன திடீர்னு ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
Okay, okay. அந்த பிரச்சனை வரும்.
இப்போ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இவங்க அந்த இதெல்லாம் சரி பண்ணுவாங்க. அந்த இதை திறந்து இங்கே இந்த இடத்துல வர்றதின் மூலமாக அவங்களுக்கு அதே போல் இந்த இடங்கள் வர உள்ளே வர விடாமல் அந்த அவுட்டர் பகுதியிலே நிற்பாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒரு இடம், பரக்கத் பொருந்திய ஒரு இடம்.
ஓகே.
ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம சொல்லக்கூடிய அவங்க எல்லாருமே ஆஜராவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு அஞ்சு பேர்களை சொன்னோம், இவங்கெல்லாம் அடங்கப்பட்டிருக்காங்க, இவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க.
ஆமா. ஓகே.
ஆனால் நம்முடைய கண்களுக்கு தெரியாட்டாலும் அவங்களும் இந்த இடத்துல ஆஜராகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களாம் இந்த இடத்துக்கு வர்றதுனால என்ன ஆயிரும்னா அவங்களுக்கு அந்த நோய் இருந்தால் கூட அந்த நோய் வந்து நீங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
புரியுது.
ஏன்னா அவங்க இப்போ அவங்க இறை அவங்களும் பிரத்யேகமான இறைவன்கிட்ட வந்து துவா செய்வாங்க. இதெல்லாம் வந்து நல்லபடியாக ஷிஃபா ஆகணும் இறைவன்கிட்ட துவா செய்கிறதுனால அவங்களுக்கு அதுவும் கூட சேர்ந்ததுனால அவங்களுக்கு எல்லாமே ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். எல்லாரும் இதன் மூலமாக நல்லபடியாக பயன்படணும் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு நோக்கத்தில் தான் வந்து இது வந்து எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் நல்லபடியாக செயல்படும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இஸ்லாத்த தழுவியே இது பண்ணிட்டு இருக்கீங்களா? துவாக்கள் அந்த
இஸ்லாத்தை தழுவி இது பண்ணுறது தான். எல்லா மதத்தாருக்கும் வராங்க, இஸ்லாத்தில் தான் நடக்குது.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தர்கா வந்து பார்த்தீங்கன்னா, இங்க மொத்தம் எத்தனை வருஷமா இங்க இருக்கு?
இங்கே ஆச்சு பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
பன்னெண்டு வருஷமா. நீங்க ஆரம்பத்துல இருந்தே இங்க தான் இருக்கீங்க.
ஆரம்பத்தில் இங்கே தான் இருக்கேன். நான் வந்தே பதிமூணு வருஷம் ஆகுது. நான் வந்ததுக்கப்புறம் தான் இந்த இடமே கொடுத்தாங்க. ஒரு நாலு பேர் வாங்கி கொடுத்தாங்க வைக்க சொல்லி.
ஓகே.
வீடு கட்ட சொன்னாங்க. நான் வீடு கட்டல, நான் கொடிமரம் வைக்கிறேன்னு கொடிமரம் வச்சுட்டாரு.
ஓகே.
இங்கே மசூதி இது நான் வச்சிடுறேன் அப்படின்ட்டாரு. அதனால் அதை வச்சுட்டாங்க. அதனால் எல்லாம் இங்கே தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிகபட்சமா வந்து எந்த பிரச்சனைக்கு வேணா இங்க வரலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்தா எத்தனை நாளுக்குள்ள சரி ப சரி செஞ்சு தருவீங்க? ஆ இங்க இப்போ ரீசென்ட்டா பார்த்தோம் ஒருத்தவங்க வந்து துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு மாரி ஆயிடுச்சு. ஸோ எதனால அந்த மாரி ஆகுதுன்னு?
ஆமாம், அது அவங்க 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 குடும்ப ப பிரச்சனைகளாக இருக்கும்.
ஓகே.
ஏதாவது செய் seivinai கோளாறாக இருக்கும்.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாரி தான் இருக்கும். ஆ மோஸ்ட்லி இந்த இடத்துக்கு வந்து seivinai கோளாறு அந்த மாரி பிரச்சனைக்கு தான் வருவாங்களா இங்க?
ஆமாம், வராங்க.
உங்களுக்கு இந்த seivinai கோளாறு இத பத்தினான்ற பாதிப்புலாம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்களுக்கு தெரியுங்களா ஆக்சுவலா?
எனக்கு நான் ஃபேமிலியோடு இருக்கும்போது நிறையா இருந்துச்சு எனக்கு.
Okay.
எனக்கு எந்த பக்கம் போனாலும் தடைகள், பிளாக்கு, அது இதுன்னு இருந்துச்சு.
Okay.
நானும் ஒரு ஒரு தர்காவாக போனேன்.
Okay.
அப்புறம் ஒரு தர்காவில் அவர் சந்தித்தேன். நீ நீ தேவைப்பட்டால் நீ என்கிட்டயே வந்துடலாம் அப்படின்னாரு.
ஓகே.
அங்கேயே சொன்னார்.
Okay.
சரின்ட்டு இங்கே வந்து திரும்பி ஒரு ஆறு மாதம் வேலை செஞ்சு பார்த்தேன், அமையல எனக்கு. திரும்பி இவர் இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சது. நான் அங்கே அவர் வீட்டோட போயிட்டேன்.
ஆ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மா சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்களுக்காகவும் வருவாங்களா இங்க?
வருவாங்க வருவாங்க வருவாங்க.
ஓகே. ஓகே. அவங்களும் இங்கேயே வச்சு தான் ட்ரீட் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே வச்சு தான் இப்போ ஃபுல்லாக ட்ரீட் இங்கே தான்.
ஓகே.
நானும் இங்கே தான் டெ டெய்லி நைட் படுக்கிறேன், கொள்கிறேன். இங்கேயும் எந்த இதுவும் கிடையாது எனக்கு.
ஓகே.
நானும் பிரச்சனை இல்லாமல் அழகாக காலைல எழுந்திரிக்க நான் என் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கேன்.
இப்போ உங்கள மாரி இங்க வந்து இங்கேயே தங்குறவங்க யாராச்சும் இருக்காங்களா எப்படி?
இருக்காங்க, ரொம்ப கம்மி.
ஓகே.
இனிமேல் வருவாங்க.
ஆ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலான ஒரு தினம், அ சிறப்பான ஒரு தினம் அப்படின்னா ஏதாச்சும் வருஷம் வருஷம் கடைபிடிக்கிற அந்த மாரி ஒரு பழக்கம்.
கொடியேற்றத்தை கடைப்பிடிப்போம்.
ஓகே.
மிச்சப்படி அமாவாசை பௌர்ணமி, அவ்வளோதான்.
ஓகே. என்னென்ன பண்ணுவீங்க ஆக்சுவலா அமாவாசை பௌர்ணமிக்கு இந்த இடத்துல?
அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி கேஸுங்க வருவாங்க, அவங்கள சந்திப்பாங்க.
ஓகே.
கொடி ஏற்றுறதுக்கு இந்த ஆறு கொடி ஏழு ஏழு கொடி ஏற்றுவோம்.
ஓகே.
அந்த ஏழு கொடி ஏற்றுறப்போ ஒரு கொடி ஒரு கொடி மரத்துக்கு ஒரு ஆடு கொடுப்பாங்க.
ஆடு.
ஒரு ஆடு, அதை ஊருக்கே ஃபுல்லாக பிரியாணி செஞ்சு போட்டுருவாங்க.
ஓகே, ஓகே. ஆ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க? என்ன பிரச்சனைக்காக பார்க்க வந்தீங்க?
எனக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதான் சரி வரேன்.
ஓகே. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா இங்க?
வந்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு நாலாவது ட்ரிப்பு இது.
ஓகே.
தொடர்ந்து ஒரு நாலு மாதமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. இதுக்கு முன்னாடி இது வேற ப பிரச்சனைக்காக வந்தீங்களா இங்க?
இல்லை, இதுதான் சும்மா வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்குது.
தொழில் ரிலாக்சேஷன் இருக்கு.
ஆமாம்,
ஓகே. அ இங்க வந்ததுக்கப்புறம் உங்க தொழில்ல அந்த மாரி ஏதாச்சும் முன்னேற்றம் இல்லன்னா நீங்க நெனச்ச நல்லாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க.
இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வர ஆரம்பிச்சீங்க? இந்த இடத்துக்கு வந்து அதாவது நம்ம ஒரு விஷயம் நமக்கு புடிச்சு போகும் இல்லையா? அப்படி என்ன விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ்?
என் நண்பர் சொன்னார், ஒரு நண்பர்.
ஓகே.
அதன் அடிப்படையில் அப்படியே சரி பார்க்கலாம்ட்டு வந்தோம்.
வந்தீங்க.
வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கேன். பௌர்ணமி, ஒரு பௌர்ணமி, அமாவாசை, ஆமாம், வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. அப்போ ரெகுலரா வந்துகிட்டு தான் இருப்பீங்க.
ஆமாம்,
ஓகே. இங்க இருக்காரு பார்த்தீங்களா? ஸோ இவர பத்தி உங்களோட கருத்து என்ன ஆக்சுவலா? எப்படி இங்க வர்றவங்களுக்கெல்லாம் எப்படி பண்ணி குடுக்குறாரு?
பார்த்ததுக்கப்புறம் நல்லா திருப்தியாக இருக்குது. ம், நல்லா நல்லா திருப்தியாக இருக்குது.
ஓகே. ஓகே. ஆக்சுவலா நீங்க மாற்றம் உங்களுக்கு தெரியுது இங்க வந்ததுக்கப்புறம்.
மாற்றம் தெரியுது.
ஓகே. நீங்க எந்த ஊர் ஆக்சுவலா?
மதுரை
மதுரையிலேருந்து. மதுரையிலேருந்து இங்க வரீங்களா பார்க்கறதுக்காக? ஓகே. இப்போ வந்து அதாவது ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கும் நீங்க அங்கேருந்து வந்துருவீங்களா இங்க?
வந்துடுறேன்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப அட்டாச் ஆகி போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
Okay, okay.
அவர் ஒரு சித்தர் மாதிரி தான் எங்களுக்கு.
சித்தர் மாரி. உங்க மைண்ட்ல அப்படி ஃபிக்ஸ் ஆயிருக்கீங்க ஆக்சுவலா.
ஆமாம், பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்குன்னாலுமே அது ஒரு இறைவனோட அருள் இருந்தால் தானே கிடைக்கும்.
புரியுது, புரியுது. கண்டிப்பா.
எல்லாருக்கும் கிடைச்சிடாதுல்ல.
ஓகே.
எல்லாரும் எத்தனையோ இருக்காது, எல்லாருக்கும் கிடைக்காது.
கண்டிப்பா.
அவர்கிட்ட இருக்கு.
ஓகே. இப்போ வந்து நீங்க வந்தீங்க. உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்குது. ஒரு ரிலாக்சேஷன் இருக்கு அப்படின்றப்போ, நீங்க வேற யார்கிட்டயாச்சும் சொல்லி அவங்க வந்து இங்க பார்த்துருக்காங்களா ஆக்சுவலா?
சொல்லியிருக்கேன். இப்போ நான் நாலு மாதமாக தான் தொடர்ந்து வந்துக்கிட்டு எனக்கு என்னுடைய ரிசல்ட்டு கிடைச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
சொல்லியிருக்காங்க.